அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு மகாலய அமாவாசை. அதாவது பொதுவாகவே அமாவாசை தினத்தன்று இந்த 4 காய்கறிகளை சமைக்கிறதுக்கு 1008 காய்கறிகளை சமைத்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தின அப்டேட் உங்களுக்கு வரும். இப்போது இந்த மகாலயபக்ஷ காலத்தில் வரக்கூடிய அமாவாசை வருகின்ற 2ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு வருது. அப்போது படையலிடுறவங்க, முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறவங்க இந்த காய்கறிகளை பயன்படுத்துறது 1008 காய்கறிகளை பயன்படுத்தினதுக்கு சமம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அது என்ன அந்த 4 காய்கறி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல வாழைக்காய். வாழைக்காயை நம்ம பயன்படுத்துறது நம்மளுடைய வம்சம் வாழையடி வாழையாக விருத்தியாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வாழைக்காயை பயன்படுத்துங்க. மற்ற காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன புராண கதையை பார்த்துடலாம். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை பார்த்து அவர் வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்ராத்தத்துக்கு கூப்பிடுறாரு. அப்போது விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் கிட்ட சொல்கிறாரு, எனக்கு 1008 காய்கறிகள் செஞ்ச படையல் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை பார்த்த வசிஷ்ட முனிவர், இதை எப்படி நம்மளால் செய்ய முடியும், அத்தனை காய்கறிகளுக்கு நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதை அறிந்த வசிஷ்டரோட மனைவி அருந்ததி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதையும் நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவருக்கு விஸ்வாமித்திரருக்கு சாப்பிட்றதுக்காக படையல் போடுறாங்க. அப்போ படையலில், அதாவது அந்த வாழை இலையில் வெறும் 4 காய்கறிகள் மட்டும்தான் இருக்குது. என்ன அந்த காய்கறிகள் 4 தான் இருக்குது, நம்ம 1008 சொன்னோமே அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரருக்கு கோபம் வருகிறது. அப்போது அருந்ததி சொல்கிறாங்க, நான் 1008 காய்கறி தான் வச்சுருக்கேன் முனிவரே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஸ்வாமித்திரர், எப்படி 4 காய்கறி 1008 காய்கறி ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு விளக்கம் கூறிய அருந்ததி, பாகற்காய் 100 காய்களுக்கு சமம், அதே போல் பலாக்காய் 600 காய்களுக்கு சமம், அதே போல் பூசணிக்காய் 300 காய்களுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இப்போது 1000, இதுக்கே 1000 வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் 8 வாழைக்காயை நான் வச்சுருக்கேன், இதெல்லாமே சேர்த்து 1008 காய்களுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து ஆச்சரியமடைந்த விஸ்வாமித்திரர், யார் ஒருவர் இந்த 4 காய்களை அமாவாசை தோறும் இதே போல் மகாலய அமாவாசை தோறும் வைத்து படையலிடுறாங்களோ அவங்களுக்கு இந்த 1008 காய்களுக்கு நிகரான சக்தியே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் புராண கதைங்க. அதனால் இந்த 4 காய்கறிகளை கட்டாயமாக நீங்கள் செய்யலாம். அதே போல் இன்னும் கூடுதலாக பிரண்டையை நீங்கள் சேர்த்திக்கலாம். எந்தெந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ் இது போன்ற காய்கறிகளை நம்ம சேர்க்கக்கூடாது. காய் அப்படின்னு முடியக்கூடிய காய்கறிகளை, நாட்டு காய்கறிகளை நம்ம இந்த மகாலயபக்ஷ காலத்தில் வரக்கூடிய அமாவாசையிலும் செய்யலாம், பொதுவாக வரக்கூடிய அமாவாசையிலும் செய்யணும். உதாரணமாக கத்திரிக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், இதே போல் காய், பாகற்காய், காயின் முடியக்கூடிய காய்கறிகளை நம்ம செய்யணும். அதே போல் மற்ற காய்கறிகளை நம்ம செய்யக்கூடாது. அதுவும் மகாலயபக்ஷ காலத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையானது ரொம்ப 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 விசேஷம். அதாவது வருடத்துக்கு 3 முறை வரக்கூடிய தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசை ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. மகாலயபக்ஷ காலத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னும் நான் நிறைய கூடுதல் பதிவுகளை கொடுக்க இருக்கேன். பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.